ப்ரோ பீச்சில் போயிட்டு ஒரு கோயில் ஒன்று கட்டுங்க ப்ரோ. இப்போ நானே என் மாப்பிள்ளையும் தான் இருக்கோம். இப்போ நம்ம போய் பீச்சில் போயிட்டு சரசன் ஒன்று கோயில் ஒன்று கட்டலாம். நல்ல இடமா போய் சூஸ் பண்ணிக்கலாம். ஆ இப்போ நம்ம வந்து நல்ல இடமா ஒரு நல்ல சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் சூஸ் பண்ண இந்த இடம் தான் நீனே கட்டலாம் வா. ஓகே, இப்போ நம்ம கோயில் கட்டுறதுக்கு சரசரன்னு மண்ணெல்லாம் குளிச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் சின்ன வயசுல இந்த மாதிரி கோயில் கட்டி விளையாண்டுருந்தீங்கன்னாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது இவ்வளோ பெரிய கோயில் கட்டினா ரொம்ப பெருசா இருக்கும் அந்த கோயில். நம்ம கோயில் கட்டும் போது மக்களை மறந்து போயிட்டேன், செப்பல் போடக்கூடாது, செப்பலை கட்டிக்கிறோம். சாரி, செப்பலை கட்டுறான். ஏன்னா நம்ம சாதாரணமா கோயில் கட்டினாலும் அது பேர் வந்து கோயில், அதனால செப்பல் போடக்கூடாது. உடனே கமெண்ட் பாக்ஸ்ல யாரும் திட்டாதீங்க. இவ்வளோ பெரிய கோயில் கட்டல, இவ்வளோ பெரிய கோயில் போகும் போகும். இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு வந்து ஏ இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு வந்து பூசு வேலை பண்றோம். நானே என் மாப்பிள்ளை, மாப்பிள்ளை தான், நான் தான் வந்து கொத்தனாரு. மாப்பிள்ளை வந்து பேர் என்னடா நீ எடுபுடி, மாப்பிள்ளை தான் எடுபுடி. கோயில் மே ஒரு லாங்கா இருந்துடுறா அப்படா, ஒரு லாங் லாங் போ, இன்னும் லாங் போ, கிட்ட கொண்டு. இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு வந்து பூசு வேலை பண்ணியாச்சு பாருங்க. கோயில் வந்து பயங்கரமா கட்டியாச்சு. இப்போ நம்ம கோயில் மேல வந்துட்டு இந்த மாதிரி சிவலிங்கம்லாம் வைப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நம்ம சிவலிங்கம் தான் வைக்க போறோம். இப்போ சிவலிங்கத்தை நான் எப்படி செய்யறேன் அப்படி சொல்லிட்டு பாருங்க.
அங்க அந்த மணி காலையில்.
மாப்பிள்ளை ஒரு ஐடியா கொடுக்குறான். கடல் த கடல் கடல் தண்ணி கிட்ட மண்ணை வச்சா தான் நல்லா ஸ்ட்ராங்கா பிடிக்குமா. நீ போய் சிவலிங்கத்தை செஞ்சு எடுத்துரு போ. குடு குடு குடு. இப்போ மாப்பிள்ளை பாத்தீங்கன்னா வந்துட்டு சூப்பரா வந்து சிவலிங்கம் செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டான். நாங்க சின்ன வயசுல இந்த மாதிரி இப்படிதான் இந்த மாதிரி உருண்டையா ஒண்ணு செஞ்சு அழகா இப்படி மேல இப்படி வச்சிருவோம் அப்படியே. இப்போ வந்து நம்ம சக்சஸ்ஃபுல்லா வந்து கோயில் கட்டியாச்சு. ஃபுல்லா காட்டுறா போடா. சக்சஸ்ஃபுல்லா கோயில் கட்டியாச்சு. மாப்பிள்ளை கும்பிடுறா. இப்போ கோயில் கட்டி கும்பிட்டாச்சு. இப்போ நாங்க வந்து இது வந்து நாங்க சோறு மாதிரி எடுப்போம் சின்ன வயசுல. இப்போதைக்கு இது போதும், இந்த வேலை போதும். இப்போ நம்ம வந்து கோயிலோட வாசப்படி வந்து கிழக்க பக்கம் திறந்துடலாம், இந்த பக்கம் திறந்துடலாம். இப்படியோடா ஏமா எடுறா இவனே அவரா. இப்போ நம்ம வந்து கோயிலோட வாசப்படி வந்து திறந்தாச்சு. இதான் கோயிலோட வாசப்படி. இந்த கோயிலோட தோற்றம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, என்னடா கோயில் கட்ட சொன்னா ஏதோ சுரங்க மாதிரி தோண்டி தோண்டிட்டு போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்காதீங்க. நீங்க நல்லா அழகா ஒரு டைரக்ஷன் பேக்ல பேக்ல ஃபுல்லா கட்டுமா கோயில. இந்த கோயிலோட தோற்றம் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நானே என் மாப்பிள்ளை தான் செஞ்சோம். இங்க பேக்ல வாடா. நானே என் மாப்பிள்ளை தான் செஞ்சோம். அதே மாதிரி நாங்க வந்து இந்த மாதிரி சின்ன வயசுல கோயில் கட்டினா இந்த கோயிலை கட்டி முடிச்ச பிறகு யாராவது ஒருத்தர் வந்து இந்த மாதிரி நம்ம கோயில் பீச்சில் கட்டி வச்சிருப்போம், எவனா வந்து உடச்சு விட்டுருவான். ஆனா நாங்க என்ன பண்ணுவோம், சின்ன வயசுல நாங்க ஒரு விளையாட்டு விளையாடுவோம், பூனை விளையாட்டு அப்படின்னு சொல்லி விளையாடுவோம். ஆனா அவன் பேக்ல வந்து தோண்டிட்டு வருவான், நான் இந்த இங்க இருந்து தோண்டிட்டு வருவேன். இதான் வந்து பூனை சண்டை விளையாட்டு சொல்லுவோம். நான் ஒரு பூனை, அவன் ஒரு பூனை, இப்படியே தோண்டிக்கிட்டே போவோம். தோண்டிட்டே போகல பாத்தீங்கன்னா ரெண்டு கை இடிச்சுக்கும். பாருங்க இந்த விளையாட்டு நாங்க எப்படி விளையாடுறேன்னு.
இப்போ பாத்தீங்கன்னா மக்களே இழுக்காதுங்க. இப்போ பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் கையை டேட்டா மாட்டிக்கிச்சு. இதான் பூனை விளையாட்டு. ரெண்டு நாங்க கை வந்து பூனை மாதிரி இப்படி சண்டை போட்டு கை வச்சு சண்டை போட்டுக்கிட்டு ஃபைனல் டச்ல என்ன பண்ணுவோம்னா நாங்களே இந்த கோயிலை இப்படி உடைச்சிருவோம். அதே மாதிரி பீச்சில் போயிட்டு கோயில் கட்ட சொன்னாங்க. இப்படி வா, பீச்சில் போயிட்டு கோயில் கட்ட சொன்னாங்க. டாஸ்க் வந்து ஒரு வழியா வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதே மாதிரி வேற ஏதாவது டாஸ்க் ரொம்ப கஷ்டமான டாஸ்காக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன மாதிரி டாஸ்காக இருந்தாலும் கொடுங்க, நான் செய்ய ரெடியா இருக்கேன். ஓகே, Mr kutty meenavan channel subscribe பண்ணி வச்சுங்க. Okay, bye, tata.